வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Baakiyalakshmi சீரியலில் ஒன் ஆஃப் the main ரோலில் kambam meena கடந்த 6 வருடமாக நடிச்சிட்டு வராங்க. சொல்லப்போனால் Baakiyalakshmi சீரியலில் selvi கதாபாத்திரம் தான் இவங்களை tamil சீரியல் ரசிகர்களிடையே மிக பிரபலமாகிடுச்சு. இந்த நிலையில் கடைசி நாள் ஷூட்டிங் நேற்று பாக்கியலட்சுமியில் நடந்து முடிஞ்சுது. இதில் kambam meena எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை ஷேர் பண்ணி சில பதிவுகளையும் எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க. kambam meena அப்படி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கிட்டத்தட்ட 6 வருஷமாக நாங்கள் பாக்கியலட்சுமியோட சீரியலோடைய ஐக்கியமாக இருந்தோம். எல்லோரும் விடைபெறும்போது ரொம்பவும் அழுகையும் கண்ணீருமாக தான் விடைபெற்றோம். அதுலேயும் குறிப்பாக செல்வியான நான் இந்த Baakiyalakshmi சீரியல் எனக்கு ஒரு வரம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சீரியல் தான் என்னை பல இடங்களுக்குமே அறிமுகப்படுத்துச்சு. என் கதாபாத்திரத்துக்கு இவ்வளோ உயிர் கொடுத்த என்னோட மேம் பிரியா தம்பி அவங்களுக்கும் இந்த இடத்துல நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் தயாரிப்பாளர், டெக்னீஷியன் எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். அதுலேயும் குறிப்பாக எங்களோட டைரக்டர் டேவிட் சார், எங்களுக்கெல்லாம் டேவிட் சார் ஒரு நண்பராக, எங்கள் வீட்டில் ஒருத்தர் மாதிரி, கொஞ்சம் கூட டைரக்டர் மாதிரி இல்லாமல் சிரித்து ஜாலியாக பேசி வாழ்கிற ஒரு அற்புதமான மனிதன்னு ரொம்பவும் புகழ்ந்திருக்காங்க kambam meena அவங்க. இதே போல் இந்த சீரியல் நடித்த ஜெனி, அமிர்தா, இனியா, ஈஸ்வரி அம்மா, பாக்கியாக்கா, கோபி சார், செழியன் தம்பி, எழில் தம்பி, ராமமூர்த்தி, இப்படி எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்த இவங்க இதையெல்லாம் மீறி கடந்த 6 வருஷமாக வாழ்ந்த அந்த Baakiyalakshmi வீடுக்குமே நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இதை நான் ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக kambam meena அவங்க பதிவிட்டிருக்காங்க. Baakiyalakshmi சீரியலில் selvi கதாபாத்திரத்தை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.